எங்கள் கழுதைப்பால் சேனலுக்காக இந்த ஆன்மீகத்தை பற்றி சில வார்த்தைகள் நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கும் நேயர்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ஆன்மீகத்தை பற்றி நிறைய சேனல்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க, நிறைய சொல்லியிருக்கேன். எல்லார மாதிரியும் சராசரி வாழ்க்கையை கடந்து வந்த ஒரு ஆள் தான். அம்பாளுடைய அனுகிரகம் கிடச்சிச்சு. ராக்காட்சி அம்மன் தாயா வந்தா குருவானா இன்னைக்கு எல்லாமா அம்மா இங்கே நின்று எல்லாருக்கும் அருள்வாக்கு. அருள்வாக்குன்னா மற்ற இடங்களை மாதிரி ஆடி சொல்கிறது அப்படிலாம் கிடையாது. அம்மா குருவா மாதிரி எனக்கு வந்து சிவபெருமானை நாடக்கூடிய தவத்தில் நின்று அம்மா வந்து அந்த மண்ணுக்குள்ளே அப்படி புத்து மாதிரி நிற்பாங்க. அந்த தவத்தில் அம்மா நின்று அந்த அருள்வாக்கு, அதாவது சித்த வாக்கு, ஞான சித்தம், மனசித்தம், அந்த மாதிரி சித்த வாக்குகளை அம்மா கொடுத்து இன்னைக்கு வரக்கூடிய மக்களுக்கு எதற்காக வந்தாங்க, ஏன் வந்தாங்க அப்படின்ற அந்த சித்த வாக்கு மூலியமா ஒரு 8 ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி அம்மாவை நாங்கள் பிரதிஷ்டையில வைக்கும் போதே அம்மா சொன்ன வார்த்தை, பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணனாலே அம்மா கொடுத்த வாக்கு, காலங்கள் கடக்கும் போது நான் வந்து புத்தா எழும்புவேன், எனக்கு பின்னாடி ஒரு மரம் வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன மரம்லாம் நாங்கள் ரொம்ப இந்த பொதுவாக ஆன்மீகம் அப்படியே தெய்வத்து அம்பாள்னாலே வேப்ப மரம், எலுமிச்சை மரம் அப்படின்லாம் யோசிப்போம்.
ஆமா.
ஆனா இப்பதான் அந்த மரம் வளருது. பார்த்தா தென்னை மரம்.
என்ன மரமா?
தென்னை மரம் அம்மாவுக்கு பின்னாடி மரம் வளரும்னு தான் சொன்னாங்க. இன்னைக்கு அது பார்த்தா தென்னை மரம் வளருது. குருமார்கள் சொன்ன வார்த்தைப்படி தென்னை மரம் வந்து குழந்தை செல்வம் அப்படின்னாங்க. இங்க வர எவ்வளோ பேருக்கு குழந்தை பாக்கியம் தான், வரவங்களுக்கு குழந்தை பாக்கியம்.
ம்.
8 வருஷம், 6 வருஷம், 10 வருஷம் இல்லாதவங்கெல்லாம் கூட வந்திருக்காங்க, குழந்தை பாக்கியம். அப்போ வந்து அம்மா இவ்வளோ காலங்கள் வரம் கொடுத்தாலும் இன்னைக்கு அந்த மரம் வளரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வளருது அப்படின்றது வந்து பெரிய ஆச்சரியத்தக்க விஷயம். அம்மா கொடுத்த வாக்கு இது வரைக்கும் எதுவுமே பொய்யா போனதில்லை, எல்லாமே நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. இப்ப நம்ம இங்க அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மண்டபம் வந்து சர்ப்பம் வந்த இடம். அதாவது நாங்க வாழ்ந்த வீடு தான் இது. சர்ப்பம் வந்ததுக்கு அப்புறம் அம்மாவுடைய அனுகிரகம், எனக்கு இது வேணும், என்னோட மகான்கள் சித்தர்கள்லாம் வந்து வணங்கக்கூடிய இடமா, வசிக்கக்கூடிய இடமா, அன்னம்பாளிப்பு செய்யக்கூடிய இடமா எனக்கு வேணும்னு கேட்டதுனால இதை அப்படியே நான் அம்மாவுக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு தான் இதை மண்டபமாக்கி அம்மாவுடைய தவத்தினால சிவபெருமான் இங்க அமர்ந்திருக்கிறாரு. நிறைய முறை இங்க அமாவாசைனா சர்ப்பம், அமாவாசை தோறும் வந்து சர்ப்பம் வந்து காட்சி கொடுக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல வந்து எங்கேயாவது அவங்க வருவாங்க, அது இவ்வளோ குட்டியா வருவாங்க, கொஞ்சம் பெருசா வருவாங்க, அப்படி வந்து அப்படி காட்சி கொடுத்துட்டு போவாங்க.
ஆ.
ஆனா அந்த டைம் எங்களால அதை வந்து கவரேஜ் பண்ண முடியாது.
ஓ!
அப்படி ஒரு செகண்ட் தான் எப்ப வராங்க எதிர்பார்க்காத ராத்திரி.
எதிர்பார்க்காத நேரத்துல வரும்.
நான் ஒரு சில நேரங்கள்ல முழிச்சிருக்கும் போது பார்ப்பேன். எப்பயாவது ஒரு 2-3 டைம் அமாவாசையில தான் அந்த அம்மா வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. எல்லா நேரமும் வர்றது கிடையாது.
ஆ.
கோவில் வாசல்ல எல்லாம் குட்டியா வருவாங்க. ஏன்னா எனக்கு பெருசா பாக்குறதுக்கு ஒரு இன்னும் பதட்டம் இருக்கு, என்னுடைய குருமார்கள் அளவுக்கு இன்னும் பக்குவப்படலை.
ஓ!
அதனால ஆன்மீகத்துக்குள்ள வர எல்லாருமே வந்து உடனேலாம் எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. தவம் தவம் புரியணும், தவம் புரியணும், தன்னை வந்து அர்ப்பணிக்கணும், இயற்கையை நேசிக்கணும். அப்பதான் வந்து எது ஒண்ணுமே இயற்கை மூலியமா எந்த ஒரு விஷயமுமே எடுத்துக்கோங்க, இயற்கையா நமக்கு எவ்வளோ விஷயங்கள் படைக்கப்பட்டிருக்கு காட்டுல, மலையில. இப்ப இங்க இருக்கிறத விட முழு நேரம் எனக்கு வந்து அமைதியும் தியானமும் தேவைப்படும். அப்போ எங்கேயாவது காடுங்கள்ல தான் இருக்கணும்னு தோணும். ஆனா மக்கள் குழந்தை வரம் கேட்டு வரவங்களெல்லாம் பார்க்கும் போது வரம் கேட்டு வராங்க, நமக்கு அம்மா அந்த அனுகிரகத்தை இந்த பிறவியில கொடுத்துருக்குறா. அப்போ நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அவகிட்ட பேசக்கூடிய கம்யூனிகேஷன் எனக்கு தான் இருக்கு.
ஆமா.
இப்ப எல்லாராலையும் முடியாது. அப்ப ஒவ்வொரு நாளும் ரொம்ப மாடர்னா இருந்தவ தான் நானும் எல்லாரும் மாதிரி. அம்பாளுடைய அர்ப்பணிப்பு, உனக்கு இது வேணுமா, என்னுடைய வாழ்க்கை வந்து ஜீவநிலை தவ வாழ்க்கை தான் அம்மா எனக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்து இந்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்தது. காவி, ருத்ராட்சம், நகைங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ அதெல்லாம் நான் விரும்புறது இல்லை. என்னுடைய எல்லா அர்ப்பணிப்புமே திருக்கோவிலுக்காக தான். அதனால வந்துட்டு நம்ம வந்து அப்புறம் இந்த மண்டபத்துல சிவபெருமான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய வாக்கு. இங்க வந்து இந்த மாங்கல்யம் சின்ன ஒரு தங்கத்துல வந்து ஒரு யாகம்லாம் வளர்த்து பூஜை பண்ணி ஒரு சின்ன ஒரு மாங்கல்யம் கட்டுவாங்க.
அம்மா, எனக்கு ஒரு கேள்வி. இங்க வந்தவங்கள்ல எத்தனை பேருக்கு திருமணம் ஆகியிருக்கு? எத்தனை பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு?
நிறைய பேருக்கு அப்படி நம்ம சொல்ல முடியாது, இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான்றதெல்லாம். எவ்வளோ பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு திருமணங்கள் நடந்திருக்கு. நிறைய பேர் அவங்கவுங்களுடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கையும் இறையருளும் தான். இப்போ ஒரு கல்லை கல்லா பார்த்தா அது கல், அதை தெய்வமா பார்த்தா தெய்வம்.
ஆமா. தெய்வம்.
அதுதான். அது அப்பவே நம்ம இதை சொல்லலை, நமக்கு முன்னோர்களே மூதாதையர்களே இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா?
முன்னோர். அப்படி பார்த்தா
அப்ப எந்த ஒரு விஷயத்துமே நம்பிக்கையோட வந்து நிற்கும் போது அது நிறைவேறும்.
இங்க வரவங்களோட நம்பிக்கை தான் அதோட பலன் சொல்றீங்க.
இங்க வரவங்கன்னு மட்டும் இல்லம்மா, நீ திருவேற்காடு கோவில் போனாலும் சரி, மலையனூர் போனாலும் சரி, சரியா, அப்புறம் இந்த சொல்லுவாங்களே புட்லூர் கோவில் போனாலும் சரி, எங்க போனாலும் நம்மளுடைய இறையருள், ஒரு விஷயத்த பாக்குற பார்வை, ஒருத்தவங்களை தவறா பார்த்தா அது தவறுதான், ஒருத்தவங்களை சரியா பார்த்தா அது சரிதான். நீ என்ன எண்ணத்தோட முதல் முறையை பாக்குறியோ அது உன் மனசுல பதிஞ்சுக்கும். இதுதான் இந்த இயற்கை, புரியுதா? இயற்கையை யார் ஒருவர் நேசிக்கிறாங்களோ, இயற்கையை யார் ஒருவர் இயற்கையாக எந்த ஒரு விஷயமுமே நேச்சுரல், எப்பயுமே நேச்சுரல் தான்.
ஆமா.
ஆர்டிஃபிஷியல் எப்பயுமே ஆர்டிஃபிஷியல் தான்.
எப்பவுமே ஆர்டிஃபிஷியல்.
அதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரிதான் நிறைய பேர் வந்து இன்னைக்கு மாந்திரிகம், மந்திரம், மையம் அது இது நிறைய தேடி போறாங்க. அதெல்லாம் வந்து நிலையானது கிடையாது. நமக்கு அதுவே வந்து இப்போ ஒரு ஒரு பொருளை ஒரு எவ்வளோ இயற்கை மூலிகள் இருக்கு, அதுல வந்து நல்ல ஆப்பிளும் இருக்கு, ஆரஞ்சும் இருக்கு, ஒரு மாதிரி பட்ட என்ன சொல்ற விஷ பழமும் இருக்கு.
ம்.
கரெக்டா? சாப்பிடும் போது அந்த விஷப்பழம் இனிப்பா இருக்கும். ஆனா அது உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணும்?
அதோட பலன் தெரியும்.
அதனுடைய தன்மையை அது காட்டும். எப்படி காட்டும்? ரொம்ப பொறுமையா அதனுடைய வீரியத்தை பொறுத்து அது ஒரு நாள்லயும் உன்னை கொல்லலாம், ஒரு மாசத்துலயும் கொல்லலாம், இல்ல 6 மாசத்துலயும் கொல்லலாம், இல்ல பல வருஷம் கழிச்சு கூட சொல்லலாம். இருக்குல்ல, இன்னைக்கு ஸ்லோ பாய்சன் எப்படி கெமிக்கல் அவன் ரெடி பண்றானோ அந்த மாதிரி பழ வகைகள் இயற்கை மலை மேலெல்லாம் போனா எவ்வளோ இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள்லாம் இருக்கு. சித்தர்கள் புருஷமார்கள்லாம் அதெல்லாம் ருசிச்சுட்டு தான் பல நாட்கள் சாப்பிடாம கொள்ளாம தவம் புரியுறாங்க.
இப்ப எனக்கு கூட பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல சாப்பிட்ட சாப்பாடை விட இப்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுவும் நான் வந்து கொல்லிமலை விபூதி, இது கொல்லிமலையில விபூதி பசு சாணத்தை வந்து ஒரிஜினல் பண்ணி இதை வந்து பவுடர் பண்ணி நமக்கு பூஜையில வச்சு நமக்கு கொடுக்குறாங்க சிவபெருமான். நிறைய சித்தர்கள் புருஷமார்கள் வந்து
ஆன்மீகத்தை பத்தி என்கிட்ட நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆனா அதையும் தாண்டி நிறைய பேர் சொல்றது என்னன்னா, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவாங்க. நீங்க அந்த ஒரு அன்னதானத்தையும் நீங்க செய்றீங்கன்ட்டு நாங்க கேள்விப்பட்டோம். அதை பத்தி உங்களோட கருத்து?
அன்னதானம் சிறந்ததுதான். அன்னதானம் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். உண்மையா நம்ம முன்னோர்கள் பழமொழி சொல்லப்பட்ட விஷயம். எதுக்காக அப்படின்னா அன்னம் வந்து மதம் கிடையாது. எதுக்கு? பசிக்கு ஒண்ணுக்கு மட்டும்தான் மதம் கிடையாது.
அன்னம் மதம்
பசிச்சா எங்கனாலும் போய்
சாப்பிடுறோம்.
சாப்பிட்றோம், ரைட் தானே?
ஆமா,
அங்க முஸ்லீம் இஸ்லாம் சமைச்சாங்களா, கிறிஸ்தவர்கள் சமைச்சாங்களா?
அது
காட்டுக்குள்ளெல்லாம் நான் பயணம் பண்றோம், எங்க என்ன கிடைக்குதோ கிடைச்சதை சாப்பிட்டுட்டு பயணம் பண்ண வேண்டியதான்.
ஆமா.
ஏன்னா நாங்க எப்பயுமே காடு மலைன்னு சுத்துற ஆட்கள். இங்க இருக்கிற நான் நேரம் போக காடு மலை தான். அங்க போய் புரியுற தவம் தான், அந்த இயற்கை கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய சக்தி தான், அங்க வரக்கூடிய தண்ணி தான், அங்க கிடைக்கிற கீரை உணவு அதுதான். என்ன கிடைக்குதோ சாப்பிட்டுட்டு தவம் புரிஞ்சுட்டு 3 நாள் 4 நாள் அமைதியை தேடி போறதுனால கூடி சீக்கிரம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க போயிடணும். அதுதான் உண்மை, அதுதான் நிஜம்.
அன்னதானம் நீங்க போடுறது ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு போடுறீங்க? எத்தனை வேளை அன்னதானம் போடுறீங்க?
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. காலையில எந்திரிப்பேன், என்னோட 4 மணிக்கு தியானத்தை முடிப்பேன். நம்ம வீட்லயே வந்து அதாவது வாக்கு பார்க்க வரவங்களே சில பேர் வந்து உடல் முடியாதவங்க, சில நெகட்டிவான உடல் ரீதியான பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம ஆன்மீக ரீதியாகவும் பார்த்து முடிச்சுட்டு அவங்க தொடர்ந்து நம்ம கோவிலுக்கு வரும்போது அவங்களோட பிரச்சனைகள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, எங்க எனக்கு வந்து தங்க இடம் இல்லை, அப்படி வாழ்க்கை இழந்தவங்கலாம் கூட எவ்வளோ பேர் வர்றது உண்டு. அவங்களுக்கெல்லாம் நல்ல உபதேசங்களை கொடுத்து, ஏன்னா ஆன்மீகம் மட்டுமே வந்து ஒரு மனுஷனை வந்து சீர்படுத்திட முடியாது, எவ்வளோ கடந்து வரான் அவன். அப்ப அதனால அவங்கள இந்த இடத்துலயே நம்ம தங்க வைக்கிறோம், மேல தங்க வைக்கிறோம். இப்ப இந்த பையன் கூட சதீஷ் பாப்பா, இவன் கூட ஒரு பிரச்சனையில தான் வந்தாப்புல. நம்ம வந்து ஆன்மீகத்தை அவனுக்கு பூஜை ரீதியா சில விஷயங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி இங்கே தங்க வச்சு இன்னைக்கு குடும்பம் மனைவியெல்லாம் விட்டு பிரிஞ்சிருந்தாரு. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இன்னைக்கு வாழ்க்கை ஆரம்பிக்க போறான். சீக்கிரம் மனைவி குழந்தையோட வாழணுன்றதுதான் நம்மளோட ஆசை. காலுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருக்கோம்.
அம்மா, இவ்வளோ நேரம் எங்களுக்காக உங்களோட நேரத்தை செலவிட்டு உங்களோட மொத்த கதைகளை, ஆன்மீகத்தை பத்தி மொத்த விஷயங்களும் எங்களுக்காக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
அந்த அவனால
அதே மாதிரி நீங்க ஆன்மீகம்னு இல்லாத அன்னதானம் நிறைய விஷயத்த நீங்க பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுல. அதே மாதிரி உங்க முகவரியும் முகநூலையும் பகிர்ந்துகிட்டீங்கன்னா பார்க்குற மக்களுக்கு தொடர்பு கொள்ள வசதியா இருக்கும்.
வர அனைத்து மக்களுக்கும் நன்மை நடக்குது. என்னுடைய ஒரே ஒரு எல்லாத்துலேயும் நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் இல்லாத காலங்கள்லையும் நீங்கள் இங்கே வந்து வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறும். அதுக்கு தான் இந்த தென்னை மரம், குழந்தை வரம், இந்த மாதிரி எல்லாமே அம்பாளுடைய அருள்வாக்குனால உருவாக்கப்பட்டிருக்கு. இங்க வரவங்களுக்கு எப்பயுமே அன்னம்பாளிப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது அடியனுடைய ஆசை. இந்த கழுதப்பால் சேனல் அவங்க வந்து வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அவங்களையும் மென்மேலும் சிவபெருமானும் இந்த அம்பாளும் வளர்க்கட்டும், மென்மேலும் வளரட்டும், நல்ல விஷயங்களை எடுத்து பகரட்டும். மக்களுடைய என்ன சொல்றது, சப்ஸ்கிரைபர் என்ன மக்களுடைய அனுகிரகம் அவங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்கட்டும். அந்த மாதிரி நீங்கள் வரவங்க வாங்க, திருக்கோவில் எப்பயுமே இருக்கும். அம்மாவுடைய ஃபேஸ்புக் ஐடிக்கு வாங்க, சர்வேஷ் காயு. நிறைய லைவ்ல உபதேசங்கள் அதெல்லாம் கொடுப்பேன், பாருங்க. சந்திக்க வரும்போது தொடர்பு கொண்டுட்டு சந்திக்க வாங்க. அமாவாசை நாட்கள்ல கண்டிப்பா இங்க ருத்ரயாகம் நடக்குது. அதுல நிறைய பேர் கலந்துட்டு நிறைய நல்லது நடக்குது, அதுல பாருங்க. காடு மலை போகணுன்றதான் அடியனுடைய ஆசை. அப்புறம் நம்ம இந்த சேவைகள் மட்டும் செய்யல, மாற்று திறனாளிகளுக்கும் நம்ம அவர்களுடைய உண்மையான முகவரி கொடுத்தா அவர்களுக்கும் நம்ம வந்து ஸ்டிக்கு, வீல் சேரு, வித, அதாவது அதை என்ன சொல்றது, கணவரால் கைவிடப்பட்டவங்க, கணவர் இல்லாதவர்களுக்கு தையல் மிஷின், அந்த மாதிரி எங்களால் முடிஞ்சது. அம்மா அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, அம்மாவுடைய சொத்தெல்லாம் கோவிலுக்கு அம்மா அர்ப்பணிச்சிருக்கேன். ஆனா நிறைய பேர்கிட்ட எங்களால முடிஞ்ச அளவுக்கு சிவசக்தி சேரிட்டபிள் மூலியமா நாங்க வாங்கி எல்லாருக்கும் அதை தரோம். வாரத்துல ஞாயிற்றுக்கிழமையில கூட இங்க வாக்கு பாக்குறோம். 3 மணிக்கு மேலதான், சரிங்களா? 3 மணி டு 6 மணிக்கு முன்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்க. கீழே வந்து இங்க வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அம்மா எல்லாரையும் பார்த்து தான் அனுப்புவேன். தொடர்பு கொண்டுட்டு வாங்க, சேனலையும் வளர்த்து விடுங்க. என்னை இன்டர்வியூ பண்ண அந்த பொண்ணுக்கும் நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம். இறை அருளும் இயற்கை அருளும் சிவபெருமானுடைய அருளும் அனுகிரகமும் இந்த பூமிக்கும் இந்த உலகத்துக்கும் அந்த காலத்துல மன்னர்கள் நாட்டை ஆண்டது போல நம் வருங்காலம் எதிர்கால சந்ததிகள் இந்த நாட்டை நல்லபடியாக ஆள நல்ல ஆட்சி தரக்கட்டும். அதுதான் எல்லாரும் மக்கள் நல்லா வாழணும் தான் சூட்சம மகான்களும் இன்னைக்கு வாழக்கூடிய சித்தர்களும் இந்த லகியுகத்துல கூட வாழ்றாங்க. அவங்களெல்லாம் துன்புறுத்தாம நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க, சரிங்களா?